என்ன தாத்தா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கீங்க? அங்கே ஆயுத பூஜைக்கு தோரணம் தயார் பண்ணிக்கிட்டு வெட்டிக்கிட்டே இருக்கோம். சரி பார்ப்போம். சாமியெல்லாம் வேண்டிக்கணும். ம்
தாத்தா உட்காருங்க, உட்காந்து பண்ணுங்க.
ரெடி.
இப்போ என்ன தோரணம் செய்ய போகிறீங்க? என்ன டிசைனில் செய்ய போகிறீங்க?
தோரணம் தாமரைப்பூ முதல்ல சீர் பண்ணி அதிலேருந்து தோரணம் வெட்ட போகிறேன்.
சரி, ஓகே. ஓலை எந்த மாதிரி ஓலை எடுத்திருக்கீங்கன்னு?
பனை ஓலை
பனை ஓலை இல்லை, ரெண்டு ஓலை எடுத்திருக்கீங்களா, நாலு ஓலை எடுத்திருக்கீங்களா?
ரெண்டு ஓலை
அதாவது வெட்டினதா வெட்டாததா?
வெட்டாது.
இப்படி இந்த மாதிரி ஓலை ரெண்டு.
இந்த மாதிரி உள்ள ஓலை ரெண்டு. முதல்ல ஓலையை சைஸ் பண்ணிக்கிடணும். எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கிடுங்க. உங்களுக்கு எடுத்துக்காட்டிக்கு தான் இதை வந்து செய்கிறேன் இப்போ. அதாவது இந்த ஓலையை இப்போ தாமரைப்பூ செய்ய போகிறேன். நன்கு கவனியுங்கள். இப்படி ஃபஸ்ட்டில் கிராஸாக கொண்டுக்கிட்டு வரணும். அப்படி கொண்டுக்கிட்டு வந்து அப்படி இது நரம்பு இல்லாத பக்கம்.
இந்த இது நரம்பு இல்லாத பக்கம்.
அதாவது இப்படி அரிஞ்சதை திரும்ப இப்படி, அதாவது அப்படி கிளாஸாக ஆ இது அதுக்குள்ளே உதிரி பூ தொங்குறது மாதிரி இது பாவனை. அதுலேருந்து இது சும்மா கேப்பு இப்படி கொண்டாடணும் கிராஸாக. அடுத்த இப்படி கொண்டுட்டு வரணும். அமைப்பு வந்திருக்கு. அதுலேருந்து பூ மலர்றது மாதிரி செய்ய இப்படி இந்த ஸ்டேஜில் அறுத்துக்கிட்டு வரணும். அறுத்தாண்டி அந்த கத்தி அப்படியே வளைச்சி இப்படி கொண்டாடணும். திரும்ப இதை கொண்டாந்தத்தை இப்படி கொண்டுகிட்டு வரணும். அதிலிருந்து இப்படி கத்தியையே திருப்பி திருப்பி அறுத்து கொண்டாடணும். திரும்ப அவ்வளவுதான். இது உருவம் தாமரைப்பூ. அதிலிருந்து தோரணம் நல்லா எட்டி விட்டு கிராஸாக அறுத்துக்கிட்டு வரணும்.
அந்த ஆயிட்டு திரும்ப நம்மளுக்கு தேவைப்படுறது மடக்கிறதுக்கு இந்த வருது பாரு, அதோட கட் பண்ணணும். அடுத்து அதிலேருந்து கொண்டாடணும். திரும்ப கொண்டுக்கிட்டே வரணும் குறிப்பிட்ட அளவு. அதோட கட் பண்ணணும். திரும்ப மூணு, நாலு, ஐந்து ஆச்சா. உடனே இதை இங்கே தேவையில்லாத கட் பண்ணிடணும். ம் ம் திரும்ப மடக்கிறப்ப நல்லா விரித்து இப்படி விடணும். எப்படி இதை முதல்ல ரெடி பண்ணிக்கிடணும். ஆ விட்டாச்சு. திரும்ப இதை விரிவுபடுத்திக்கிடணும் நம்மளுக்கு தாமரைப்பூ கிடைக்கிற அளவுக்கு. திரும்ப இதை மடக்கணும் சமமாக. அந்த கை இதுவும் இந்த ரெண்டு ஸ்டேஷனையும் சமமாக வந்தால் பூ நேராக கிடைக்கும். ஆ அவ்வளோதான். நாலு, ஐந்து. இப்பொழுது தாமரைப்பூ தோரணம்.
சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, பிடிச்சி காமிங்க தாத்தா. தாமரை பூ தோரணம். ஏன் தாத்தா அங்கிட்டு வச்சுட்டீங்க? வேற வேற என்ன செய்ய போகிறீங்க?
ஆ அடுத்து செய்வேன், வேறு ஏதாச்சும் ஒரு டிசைனாக போடுவோமே. செய்ய போகிறேன்.
சரி சரி, முதல்ல இந்த தலையை எடுத்துக்கிடணும். எடுத்து பிறகு என்ன செய்யணும் என்றால் நல்லா கட் பண்ணிக்கிடணும். இங்கிட்டும் கட் பண்ணிக்கிடணும், இதையும் கிராஸாக அப்படி கட் பண்ணிக்கிடணும். ஆ, இப்பொழுது நம்மளுக்கு உருவம் கழுத்து வரையிலும் வந்து கிடச்சிக்கிட்டு இருக்குது. திரும்ப இதை இப்படி கொண்டாடணும். இதோட கட் பண்ணிக்கணும். கட் பண்ணியாச்சு. அதோட திரும்ப என்ன செய்யணும்னா இதெல்லாம் ரொம்ப சாத்திரிக்கமாக அறியணும். மெதுவாக அறிஞ்சால் தான் இதுக்கு நம்மளுக்கு அந்த உருவம் கிடைக்கும். உருவம் கிடைச்சிருக்கா? இது உருவம் கிடைச்சிருக்கு. இது என்ன செய்யணும்னா நம்மள குழி, அதாவது குழி இதுக்கு இப்பொழுது குருவி நம்மளுக்கு கிடைச்சிட்டு அதுக்கு அடுத்த தோரணம்.
தோரணம் என்றால் அதே ஸ்டேஜுக்கு வரணும். ஒன்று அந்த தாமரை பூவில் செஞ்சது தான் இப்போ குழியாக மாதிரி அதுலேயும் இதே மாதிரி செய்கிறோம்.
அதாவது இதே மாதிரி
இதே மாதிரி செய்ய போகிறோம். ஒன்றா வெட்டினது இப்போ ரெண்டு கிளியாக, இஞ்சாக்க ஒன்று இஞ்சாக்க ஒன்று பார்வையாக இருக்குது பாருங்கள்.
தான் செஞ்சுட்டோம்.
ரெண்டு சமமாக இருந்திருக்கு. நான் செஞ்சதா?
இது வந்து தாத்தா வந்து ஆயுத பூஜைக்காக செஞ்சு வீட்டில் நிறையா வச்சுருக்காங்க. எந்த மாதிரி தோரணம் செய்கிறது அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து தாத்தா வந்து செஞ்சு காமிச்சிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாரும் சொல்லுங்கள். இது மாதிரி இந்த இடத்துல வந்து குத்து விளக்கு, மயில் அந்த மாதிரி உள்ள டிசைன்லாம் தாத்தா செஞ்சுருக்காங்க.
ம்
ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி உள்ள போட்ட வீடியோலலாம் இருக்கும், பார்க்காதவங்க பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது பனை ஓலையில் செஞ்சுருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்து எல்லோரும் லைக் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் நாம் சந்திப்போம்.
பாய் தாத்தா.
பாய் பாய்.